Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நைட்டு சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிட்ணும், ஏன் இந்த டைமில் சாப்பிட்டா என்ன நடக்கும், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சாப்பிட்ற எல்லா சாப்பாடுமே சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகுறது கிடையாது. சில ஃபுட்ஸு சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இட்லி, தோசை இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். Pasta, pizza, non veg, maida content உள்ள ஃபுட்ஸ் எல்லாம் வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் உள்ள சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சி டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு மினிமம் 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரமாவது ஆகும். அதனால நம்ம தூங்குறதுக்கும் 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டைஜஸ்டிங் சிஸ்டம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு தேவையான நேரத்தை அது எடுத்துக்கும். அதனால தான் இந்த டைமுக்குள்ளே நம்ம சாப்பிடணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட டைஜஸ்டிங் சிஸ்டத்துக்கு அதோட ப்ராசஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நேரம் பத்தாது. நம்ம தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றதுனால நம்மளோட டைஜஸ்டிங் சிஸ்டம் அதோட ஃபங்க்ஷனை ப்ராப்பராக செய்ய முடியறது கிடையாது. இதனால ஃபுட்டு ஒழுங்காக டைஜஸ்ட் ஆகாமல் நமக்கு புளிச்ச ஏப்பம், அஜீரணம், இந்த மாதிரியான நிறைய வயிற்று வலி, இல்லை ஒழுங்காக தூக்கம் வராமல் அந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் நமக்கு நைட்டு ஏற்படும். நம்மளோட இரைப்பை வந்து நம்மளோட ஃபுட்டை நல்லா கிரைண்ட் பண்ணி அதில் உள்ள சத்துக்களெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு சக்கையை மட்டும் வெளியில் தள்ளும். ஸோ இந்த ஃபங்க்ஷன் ஒழுங்காக ப்ராப்பராக நடக்கணும் அப்படின்னா நம்ம தூங்குறதுக்கு 2 to 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஃபுட்டை சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். நம்ம நைட் ஃபுட் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் டீ காஃபி வந்து சாப்பிட்றது தேவை கிடையாது. அதனால எந்த யூசஸும் கிடையாது, நமக்கு எந்த பெனிஃபிட்ஸும் கிடையாது. நீங்கள் பால் சாப்பிட்லாம். பாலில் பாதாம் இந்த மாதிரி ஏதாவது நல்ல ஹெல்த்தியான கண்டென்ட் ஆட் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது, கொஞ்சம் லேட்டாக தான் படுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ஆவது வீட்டுக்குள்ளேயே சும்மா வாக் பண்ணிகிட்ருக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நைட்டு கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸை வந்து எடுக்கிறது தவிர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஃபுட்ஸாக எடுத்துக்கலாம். கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரி ஃபுட்ஸை சாப்பிட்றது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.